ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வல்லாரைக்கீரை ரெசிபி ஒன்று பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதனோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்ப்போம். Rich in vitamin C, rich in antioxidants, potassium வந்து இதில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. இந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தையே பூஸ்ட் பண்ணுவோம். ஸோ பிரெயின் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, இந்த நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப நல்லது, குட் ஃபார் டைஜஷன், அப்புறம் கான்ஸ்டிபேஷனுங்கிறது இருக்காது, ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து இன்றைக்கி ஒரு பொடியாக பண்ண போகிறோம், வல்லாரைக்கீரை பொடி. இதை வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லைனா இட்லி தோசைக்கு மிளகா பொடி மாதிரி தொட்டுக்கலாம். எப்படி பண்ணினாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக வீட்டில் அருமையாக இந்த பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான வல்லாரைக்கீரை என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, தோட்டத்துலேருந்து வந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது இலையை மட்டும் தனித்தனியாக நம்ம எடுக்க போகிறோம். இந்த ஸ்டெம்மும் ரொம்ப வந்து பிஞ்சாக தான் இருக்குது. ஆனால் வந்து நம்ம அதை வந்து கூட்டு குழம்பு செய்யும்போது மற்ற இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற பூவை கூட எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதெல்லாம் ஆஞ்சாச்சு. இது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து அதை பற்றி சொல்லவே வேண்டாம், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் வந்து இதில் நிறைய கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, அவ்வளோ சூப்பரானது. நம்மளுக்கு சமையல் இது எல்லாமே கிடையாது. ஒரு கைப்பிடி அளவுக்கு இதையும் எடுத்து வச்சு ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வடித்து ஒரு காட்டன் கிளாத்தை விரிச்சிட்டு கருவேப்பிலை தனியாக, இந்த வல்லாரைக்கீரை தனியாக நல்லா காய வச்சுக்கலாம். ஏன்னா இது ரெண்டையுமே வதக்கி எடுக்கணும். இது கொஞ்சம் தனித்தனி ஒரு ஒரு டைம் எடுக்கும் வதங்கிறதுக்கு. அதனால் தனித்தனியாக வச்சு நல்லா ஈரம் உரியட்டும். அது அப்படியே வைங்க. குறைஞ்சது 1 மணி நேரம் அப்படியே இருந்ததுன்னா நல்லா உறிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஷ்ரிங்க் ஆகிருக்கு. இப்போது ஈரம் இருந்ததுனாலும் நீங்கள் தொடச்சிக்கலாம். இந்த துணியிலேயே தனித்தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுடுங்க. இப்போது நம்ம வறுக்கிற சாமான் பார்க்கலாம். நான் கருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு 100 கிராம் போடுறேன். நம்ம நார்மல் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், பட் கருப்பு உளுத்தம்பருப்பு சேர்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் நார்மல் உளுத்தம்பருப்பு, எதுக்குனாக்கா அந்த வறுபடுறது தெரியணும், அதுக்காக. நல்லா ப்ரௌன் ஆகிடுது பார்த்திங்களா. இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். அதே மாதிரி 100 கிராம் கடலைப்பருப்பை வறுத்துக்கோங்க. இது கூட ஒரு 6லேருந்து 7 வர மிளகா சேர்க்குறேன், காஞ்ச மிளகா. ஒரு 1.5 டீஸ்பூன் தனியா வர, அரை டீஸ்பூன் மிளகு. இது எல்லாம் நல்லா வறுப்பட்ட பிறகு கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் ஜீரகம். இது நல்லா ப்ரௌன் ஆகிடுது இல்லையா? இப்போ ஜீரகத்தை சேர்த்துட்டு அந்த சூட்லேயே அப்படியே பெரட்டிட்டு நம்ம தட்டில் போட்டுடலாம். ஜீரகம் ரொம்ப வதக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போது உடைத்த கடலை, பொட்டுக்கடலை இல்லைன்னா பொரி கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு 50 கிராம். இது ஏற்கனவே வறுத்தது தான், லைட்டாக வறுத்து போட்டுட்டு இப்போ வல்லாரைக்கீரையை வதக்கணும். எல்லாமே லோ ஃப்ளேமில் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. சட்டி நல்லா சூடாகிடுத்துனாக்கா லோ ஃப்ளேமில் இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஷ்ரிங்க் ஆகும். அந்த க்ரீன் மட்டும் பாருங்கள், அப்படியே இருக்கும், மாறவே மாறாது.
ஸோ இப்போது இது நல்லா ஷ்ரிங்க் ஆகிடுது. நம்ம இதையும் தட்டுக்கு மாற்றிடுவோம். கருவேப்பிலையை அடுத்தது அதே மாதிரி வதக்கி எடுத்துப்போம். இதில் எதுவுமே எண்ணெய் போடல, நம்ம ட்ரையாக எல்லாத்தையும் வறுத்து எடுக்கிறோம். இது கூட நம்ம கல் உப்பு சேர்க்கணும். கல் உப்பு சேருங்க. சால்ட்டுனாக்கா பிங்க் சால்ட் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது. புளியை வந்து பொரித்து போட போகிறோம். கொஞ்சம் புளி ஜஸ்ட் ஃபார் டேஸ்ட்டுக்கு. இதுக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் தேவைப்பட்டால் நடுவில் இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா பொரித்து எடுத்துகிட்டு அதில் போட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து நல்லா பொடிக்கும் பொழுது நல்லா பொடிஞ்சிடும், ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பெருங்காய பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடி பண்ணின வெல்லம், இதெல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறினப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சிடுங்க. இது வந்து என்னென்னாக்கா ரொம்ப ஃபைன் பவுடராக வராது, ஆனால் வந்து ரொம்ப கொர கொரனும் இருக்காது. ஒரு ரவை பதத்துக்கு இருக்கும். ஏன்னா நம்ம இவ்வளோ இந்த இலை மட்டும் இல்லாமல் இவ்வளோ சாமான் போட்டிருக்கிறதுனால இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இட்லி பொடி மாதிரி இருக்கும். இட்லி பொடியை விட கொஞ்சம் நல்லா ஃபைன் பவுடராக கூட இருக்கும், ஆனால் ரொம்ப தின் பவுடராக வராது. இது ரெடியானதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் ஜாரில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ சாதத்துலேயோ இல்லைனா இட்லி தோசைக்கோ தொட்டுக்கோங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ஹெல்தி ரிச் வல்லாரை கீரை பொடி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எதுவுமே நம்ம செஞ்சு சாப்பிடும்பொழுது ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.